வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசிலேருந்து குத்துக்கல் வலசை போகிற மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் குத்துக்கல் வலசை ரவுண்டனாக்கு முன்னாடி சஃபி கம்பி கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டரில் ஒரு 1 சென்ட் 1.5 சென்ட் அளவில் ஒரு 5 ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமர்ஷியலுக்கு எடுத்தாலும் கமர்ஷியல் தான், இல்லை வீடு கட்டினாலும் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு, சின்ன சின்ன ஃப்ளாட்டு, 1 சென்ட் 1.5 சென்ட்டாக பிரித்து கொடுக்குறாங்க. 1.5 சென்டில் ஒரு ஃப்ளாட்டும் 1 சென்டில் 4 ஃப்ளாட்டும் இருக்குது சேல்ஸுக்கு. ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது, கரெக்டாக ஒரு 50 மீட்டர் கூட வராது. ஒரு ஒர்க் ஷாப் போடுறதுக்கு, ஒரு கிளினிக் போடுறதுக்கு, இப்படி தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு சூப்பரான இடம். இல்லை 2 சென்டில் ஒரு சிம்பிளாக ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு சென்டாக 2 சென்ட்டை வாங்கி ஒரு சூப்பராக வீடு கட்டிடலாம். இல்லை ஒரு பக்காவாக ஒரு லைன் வீடு போடணும், ஒரு கமர்ஷியலாக ஒரு லைன் வீடு போட்டு ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் இடம். கரெக்டாக இது குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து மதுரை போகிற ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குத்துக்கல் வலசை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தெரியும். தென்காசி மாவட்டத்தில் குத்துக்கல் வலசை மாதிரி வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஏரியாவே கிடையாது. ஏன்னா அந்த அளவு குத்துக்கல் வலசை பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ரேட்டு மாறிட்டே இருக்குது. ஏன்னா இடங்கள் கம்மி அப்படிங்கிறதுனால தென்காசி மாவட்டத்தை நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஆனால் இடம் இருக்கிறது கம்மி, அதனால் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. கரெக்டாக ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது இடம். இது குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் வரும். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ஒரு 50 மீட்ரு தென்காசி ரோடு இது. கரெக்டாக இது பாதை 20 அடி 21 அடி பாதை இது. சஃபி கம்பி கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது இந்த ரோடு. கரெக்டாக ஒரு 50 மீட்டரில் இந்த இடம் வந்துருச்சு. இதான் இடம், மேற்கு பார்த்த இடம். பின்னாடி பார்த்தீங்கன்னா காமராஜர் நகர் அப்ரூவல் பிளாட்டு. இதுவும் காமராஜர் நகர் அப்ரூவல் பிளாட்டில் தான் இதுவும் வரும். கடைசி இடம். நீங்கள் வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை தொழில் சார்ந்த தேவைகளுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்ச பிளாட் தான் இருக்குது, டக்குன்னு சேல் ஆயிரும். அதனால் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். சஃபி கம்பி கடை இது. ரவுண்டனாக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க கடை. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 21 அடி ரோடு இது. அதில் பெரிய ரோடு. ரோட்லேருந்து மூணாவது மனை, ஃபஸ்ட்டு செகண்டு மூணாவது மனை நம்ம இடம். கரெக்டாக 50 மீட்ரு. ஒரு ஒர்க் ஷாப்பு, ஒரு வெல்டிங் பட்டறை, ஒரு ஆசாரி பட்டறை, இப்படி எதுனாலும் போட்டுக்கலாம். Main road, bus route, Tenkasi போகிற ரோடு, மொத்தத்தில் அவ்வளோதான் இருக்குது இடம். நடந்து வந்துடலாம். சுற்றி கம்ப்ளீட்டாக வேலி போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்து குறுக்க ஒரு வேலி போட்டால் போதும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி தான், இல்லை தொழில் சார்ந்த தேவைக்கு எடுத்து போட்டாலும் சரி தான், இல்லை வீடு கட்டினாலும் ஒரு நல்ல இடம். மெயின் ரோட்டு பக்கத்தில் ஒரு சூப்பர் இடம். சின்ன சின்ன பட்ஜெட்டில் எல்லாமே சின்ன சின்ன பட்ஜெட்டு. ஃபஸ்ட்டு எடுக்கிறது கார்னரு. இந்த ஃப்ளாட் வந்து கார்னர் ஃப்ளாட்டு. இது வந்து 2 பக்கம் ரோடு வந்துடும். இது வந்து 1.5 சென்ட் கரெக்டாக 35 அடிக்கு 35க்கு 20 இருக்குது. 19.75 கரெக்டான அளவு. ஃப்ரண்டேஜ் 35உம் சைடு 19.75உம் வரும் 1.5 சென்ட்டுக்கு. அடுத்தடுத்த ஃப்ளாட் வந்து எல்லாமே 1 சென்ட்டு கரெக்டாக 23க்கு 19.75.
20 அடி கணக்கு பண்ணிக்கோங்க. 23க்கு 20, 1 சென்ட்டு. இந்த கல்லிருந்து அப்படி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எண்டு வரைக்கும் இருக்குது. இந்த கல்லுலேருந்து இந்த ஃபஸ்ட்டு கல் வரைக்கும் 30 அடி, 33 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. பின்னாடி 20 அடி, 1.5 சென்ட் கரெக்டாக கார்னர் ஃப்ளாட்டு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லுலேருந்து அடுத்த கல், அடுத்த கல்லுலேருந்து அடுத்த கல் கரெக்டாக அளந்து ஊனி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கும் போதும் அளந்து கொடுத்துருவாங்க. இந்த கல்லுலேருந்து பார்த்தீங்கன்னா 23க்கு 20 இருக்குது சைஸு. பின்னாடி 20, முன்னாடி 23, 1 சென்ட் கரெக்டாக. நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம், தனித்தனியாக வாங்கிக்கலாம், எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு சின்ன சின்ன பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான இடங்கள் எல்லாமே. நீங்கள் தொழில் சார்ந்த தேவைக்கு எடுத்து போட்டு ஃபியூச்சரில் ஏதாவது தொழில் தொடங்கினா கூட டக்குன்னு எடுத்து டக்குன்னு பண்ணிக்கலாம். மெயின் ரோட்டு மேலே தான் வேணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த ஃப்ளாட் எல்லாமே. மெயின் ரோட்டு மேலே இன்றைக்கி என்ன ரேட் இருக்குது அப்படிங்கிறது லோக்கலில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மெயின் ரோட்டு மேலேயே நம்மகிட்ட ஃப்ளாட்டுகள் கிடக்கு. 21 அடி கரெக்டாக. அந்த தெரு வந்து 21 அடி, நல்ல பெரிய தெரு தான். பின்னாடி காமராஜர் நகர், இது எல்லாமே காமராஜர் நகர் தான். காமராஜர் நகர்லேயும் நம்மகிட்ட ஃப்ளாட்டுகள் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல இடம். மொத்தம் 10 ஃப்ளாட் இருந்தது. அதில் இப்போ 5 ஃப்ளாட் இருக்குது. 5 சேல் ஆயிடுச்சு. வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே சேல் ஆயிடுச்சு. இன்னும் 5 ஃப்ளாட் இருக்குது. அதனால் டக்குன்னு முடிஞ்சிரும். வேணும்னு நினைக்கிறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ளாட்டு முன்னாடியே போல் இருக்குது. கரண்ட் பிரச்சனை கிடையாது. நீங்கள் போல் இன்னொரு போலை கொண்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பக்கத்துலேயே இருக்குது. சர்வீஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் உடனே அப்ளை பண்ணி ஒரு கடை கட்டினா கூட கட்டிட்டு உடனே சர்வீஸ் எடுத்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு நல்ல இடம். மெயின் ரோட்டு பக்கத்தில் ஒரு சூப்பரான இடம். ரேட் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் கால் பண்ணுங்கள், சொல்கிறோம். எல்லாத்துலேயும் ரேட்டு போடுவோம். ஓனர் ரேட்டு போட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். ரேட்டும் கம்மி தான். ஏன்னா இது கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுனால மெயின் ரோடு ஃபேஸ் பார்க்கும்போது ரேட் ரொம்ப கம்மி. நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.